என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய காணொலி பற்றின மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு திட்டவட்டமாக வன்னியர்களுக்கு கொடுக்க முடியாது என்று சட்டமன்றத்திலேயே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். அதே போன்று பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சராக இருக்கின்ற ராஜகண்ணப்பன் அவர்கள், உங்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு எதற்கு? ஏனென்றால் ஏற்கனவே நீங்கள் 12.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆகையால நீங்கள் அதற்கு மேல்தான் கேட்க வேண்டுமே தவிர ஏன் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை கேட்டு குறைத்துக் கொள்ளுகிறீர்கள் என்று சட்டமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்திருக்கிறார் ராஜகண்ணப்பன் அவர்கள். இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு என்பது வன்னியர்களுக்கு கொடுக்க முடியாது என்பதை வெளிப்படையாக முதலமைச்சரும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சரும் பகிரங்கமாக சட்டமன்றத்தில் அறிவித்திருக்கிறார்கள். நான் ஆரம்பத்திலிருந்து பல காணொலிகளில் கூறியிருக்கிறேன், 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு என்பது ஒருபோதும் வன்னியர்களுக்கு மு க ஸ்டாலினுடைய அரசு கொடுக்காது. ஏனென்றால் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை முதன் முதலில் நீதிமன்றத்திற்கு எடுத்துச் சென்றது மு க ஸ்டாலின் அவர்கள்தான். 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்பதில் உறுதியாக இருந்தது மு க ஸ்டாலின் அவர்கள்தான். ஆகையால நீதிமன்றம் 10.5 விழுக்காடு வன்னியர்களுக்கு கொடுப்பதற்கான அத்தனை உரிமைகளும் தமிழக சட்டமன்றத்திற்கு உண்டு என்று உச்ச நீதிமன்றமே தீர்ப்பில் கூறிவிட்ட நிலையில் சிறப்பு சட்டத்தை இயற்றி 10.5 விழுக்காடு வன்னியர்களுக்கு கொடுக்கின்ற அதிகாரம் தமிழக சட்டமன்றத்திற்கு உண்டு. அதை தமிழக முதலமைச்சர் அதற்கு தேவையான தரவுகளை வைத்து சிறப்பு சட்டத்தின் மூலமாக வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை கொடுக்கலாம் என்று உச்ச நீதிமன்றமே கூறிவிட்ட பிறகும் தமிழக முதலமைச்சர் அதை பற்றி எல்லளவு கூட கண்டுகொள்ளவில்லை என்பதை நான் பல காணொலிகளில் பேசியிருக்கிறேன். ஆனால் இதை ஒரு நாள் சட்டமன்றத்தில் இவர் அறிவிப்பார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. காரணம் என்னன்னா, பகிரங்கமாக சட்டமன்றத்தில் அறிவிக்காமல் உள்ளொன்று வைத்து புறமொன்று செய்கின்ற வேலையை இவர்கள் தொடர்ந்து செய்வார்கள் என்று எதிர்பார்த்தேன் நான். ஆனால் ராஜகண்ணப்பன் மூலமாகவும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே சட்டமன்றத்தில் மௌனத்தின் மூலமாக வெளிப்படுத்திவிட்டார். இனி வன்னியர்கள் எல்லாம் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி சுதந்திரமாக திமுகவிற்கு தொடர்ந்து வாக்களியுங்கள். தமிழ்நாட்டில் திமுக தொடர்ந்து ஆட்சியில் இருக்கட்டும், வன்னியர்கள் தொடர்ந்து திமுகவுடைய காலில் விழுந்து கிடங்க, திமுக காரனுடைய காலை போய் கழுவிட்டுருங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் வன்னியர்களுக்கு போதிய அரசாங்க உத்தியோகம் கிடையாது, போதிய அரசாங்க வேலை வாய்ப்பில் உங்களுக்கு இடம் கிடையாது. இது இரண்டும் இல்லை என்றால் பொருளாதாரத்தில் ஒருபோதும் வன்னியர் சமூகம் வளர முடியாது.
சமூகத்தில் அனைவருக்கும் சமமாக ஒருவன் வாழ வேண்டும் என்றால் அவர்களுக்கான அனைத்து உரிமைகளும் அனைவருக்கும் கிடைப்பதை போன்று உங்களுக்கும் சமமாக கிடைக்க வேண்டும். அப்படி கிடைத்தால் மட்டும்தான் இந்த சமூகத்தில் ஏற்ற தாழ்வுகள் இல்லாமல் அனைவரும் ஒரு சமநிலையில் வாழ முடியும். இதைத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். ஆனால் இப்பொழுது சட்டமன்றத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த 5 சட்டமன்ற உறுப்பினர்களை தவிர வன்னியர்களுக்கான 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டின் மீதான ஒரு பேச்சை கூட தமிழக சட்டமன்றத்தில் பேசுவதற்கு யாரும் இல்லை. ஆனால் வன்னியர்கள் இதுவரையில் சற்றாவது சிந்திக்கணும். நான் பல காணொலிகளில் திட்டி இருக்கிறேன், அன்பாக பேசியிருக்கிறேன். வன்னியர் சமூகத்து மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. வன்னியர் சமூகம் என்பது தமிழ்நாட்டில் ஒரு பெரும்பான்மையான சமூகம். நீங்கள் பெரும்பான்மையாக இருப்பதனாலே உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா கேட்கவில்லை. பெரும்பான்மையாக இருக்கின்ற இந்த சமூகத்திற்கு போதிய வாய்ப்புகள் இல்லை. போதிய வாய்ப்புகள் கல்வியில இல்ல, கல்வியில போதிய வாய்ப்பு இல்லாததால வேலை வாய்ப்புல இல்ல, கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் உங்களுக்கு வாய்ப்புகள் இல்லாததால பொருளாதாரத்துல இந்த சமூகம் உயரவே இல்லை. இன்று வரையில் தமிழ்நாட்டில் பட்டியல் சமூகம் எந்த நிலையில் இருந்ததோ முன்பு அதே நிலையில் இன்று இந்த சமூகம் இருக்கிறது. இந்த சமூகத்தை சமநிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் இவர்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு வேண்டும் என்பதுதான் மருத்துவர் ஐயாவின் நீண்ட நாளைய கோரிக்கை. இந்த கோரிக்கை என்ன, எதற்காக, ஏன் மருத்துவர் ஐயா அவர்கள் முன்வைக்கிறார் என்பதை தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிந்து கொள்ளுவதற்கு இன்னும் எத்தனை ஆண்டுகள் வேண்டும் என்பது என்னுடைய கேள்வி வன்னியர்களுக்கு. ஏனென்றால் நீ தொடர்ந்து அதிமுக வன்னியன், நீ தொடர்ந்து திமுக வன்னியன், உங்களுக்கும் சேர்த்துதான் மருத்துவர் ஐயா அவர்கள் குரல் எழுப்புகிறார். ஆனால் நீங்கள் வாக்களித்து தேர்ந்தெடுத்த திமுக வன்னியன், நீங்கள் வாக்களித்து தேர்ந்தெடுத்த அதிமுக வன்னியன், இவர்களெல்லாம் சட்டமன்றத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சட்டமன்ற அவை நடந்து கொண்டிருக்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள், சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனால பக்கத்து மாநிலம் உட்பட இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலேயும் சாதிவாரி கணக்கெடுப்பை அந்தந்த மாநிலங்களே நடத்தி கொண்டிருக்கிறது, நடத்தி அவர்கள் இடஒதுக்கீடையும் கொடுக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு சமூக நீதி தொட்டில் என்று பெருமையாக பேசுகிறோம். நாங்கள் சமூக நீதிக்கு குத்தகைதாரர் என்று திமுக பேசுகிறது. இப்படியெல்லாம் நீங்கள் பெருமை பேசிக் கொள்ளும் பொழுது உண்மையிலேயே சமூக நீதி காக்கப்பட வேண்டும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இன்றியமையாதது. அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்துவிட்டால் தமிழ்நாட்டில் 400க்கும் மேற்பட்ட சாதிகள் இருக்கிறது. இந்த 400க்கும் மேற்பட்ட சாதிகளில் எவ்வளவு சமூகங்கள் அரசாங்க பதவி என்பதையே இன்னும் நினைத்து கூட பார்க்காத சமூகங்கள் தமிழ்நாட்டில் எவ்வளவு சமூகங்கள் இருக்கிறது. ஏன் இவர்களெல்லாம் இந்த நிலையில் இருக்கிறார்கள்? இவர்களுக்கான உரிமைகள் சென்றடைய வேண்டும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து ஒரு சமூகத்தில் ஒரே நபர் இருந்தாலும் அவருக்கான விகிதாச்சார உரிமையை கொடுத்து விட்டால் அனைவரும் அனைத்தையும் பெற்று சமநிலையில் வாழ முடியும். இந்த வாழ்க்கை தான் மக்களுக்கு வேண்டியது. இதுதான் ஏற்றத்தாழ்வில்லாத சமூகம். இந்த இடத்தில் சாதியோ மதமோ மொழியோ எதுவும் முன்னிற்காது. இங்கு முன்னிற்பது சமத்துவம், சமூக நீதி, விகிதாச்சார அடிப்படையிலான உரிமை. இங்கு சாதி பேதமற்ற ஒரு சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்றால் அனைவருக்கும் அனைத்து உரிமையும் சென்றடைகின்ற நிலையை இந்த மாநில அரசு உறுதிப்படுத்த வேண்டும். அதை செய்ய மாநில அரசு முன்வராத பொழுது இங்கு எப்படி சமத்துவம் நிலைக்கும், எப்படி சமூக நீதி கிடைக்கும்? இதுவெல்லாம் கிடைக்காது என்பதால் தானே தொடர்ந்து மருத்துவர் ஐயா அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று அரசுக்கு கோரிக்கையாக முன்வைக்கிறார். மருத்துவர் ஐயாவின் கையில் அதிகாரம் இருந்திருந்தால் உங்களிடம் அவர் கேட்க வேண்டிய அவசியம் இருக்குமா? யார் ஒருவர் மக்களையும் மண்ணையும் மொழியையும் நேசித்து சமத்துவம் நிலைத்திருக்க வேண்டும், சமூக நீதி நிலை பெற வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ அவர்கள் மீது இந்த சமத்துவத்திற்கும் சமூக நீதிக்கும் எதிராக செயல்படுகிறவர்கள் தொடர்ந்து அவர் மீது சாதி வன்மத்தை திணித்து அவர் ஒரு சாதிக்கான தலைவர் என்று முத்திரையை குத்தி அவரை அப்புறப்படுத்திவிட்டு இந்த சமூக நீதியை சூறையாடி கொண்டிருக்கின்ற இந்த திமுகவை நீங்கள் இனியும் கொண்டாடப் போகிறீர்களா? இனியும் நீங்கள் திமுகவிற்கு வாக்களிக்கப் போகிறீர்களா? தமிழ்நாட்டில் குறைந்தபட்சம் என்றாலும் கூட 1,80,00,000 வாக்காளர்கள் இருக்கிறார்கள், வன்னியர்கள் மட்டும். தமிழ்நாட்டில் உள்ள 1,80,00,000 வாக்காளர்கள் ஒட்டுமொத்தமாக பாமகவிற்கு வாக்களித்தால் தமிழ்நாட்டில் அனைத்து சமூகத்திற்குமான சமூக நீதி கிடைத்துவிடும். இங்கு இந்த இடத்தில் மதமோ சாதியோ மொழியோ எதுவுமே முன்னிலை பெறாது. சமத்துவம் மட்டுமே, சமூக நீதி மட்டுமே, விகிதாச்சார அடிப்படையிலான உரிமை மட்டுமே இங்கு நிலைநிறுத்தப்படும். பாட்டாளி மக்கள் கட்சி எப்பொழுதுமே சாதிக்கான கட்சி அல்ல, ஒரு மொழிக்கான கட்சி அல்ல, ஒரு மதத்திற்கான கட்சி அல்ல. பாட்டாளி மக்கள் கட்சி ஒட்டுமொத்த உயிரினத்திற்குமான இயக்கம். அப்படி உருவானதுதான் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினிடம் இருக்கின்ற நீதியை, நேர்மையை, நியாயத்தை இந்த திராவிட கட்சிகள் அவர்கள் மீது திணிக்கின்றதை நம்புகின்ற இந்த மக்கள் உண்மையாக பாட்டாளி மக்கள் கட்சி பேசுகின்ற சமூக நீதியை, சமத்துவத்தை புரிந்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சட்டமன்றத்தில் என்ன நடக்கிறதோ அதுதான் தொடர்ந்தும் நடக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்றத்தில் உள்ளே இருப்பதால் மட்டும்தான் இப்பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று குரல் எழுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்றத்தின் உள்ளே இருப்பதால் தான் 10.5 விழுக்காடு வன்னியர்களுக்கு கொடுங்கள் என்று கேட்கிறது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் இல்லை என்றால் இந்த வன்னியர்களுக்கான உரிமையை பற்றி பேசுவதற்கு நாதி இருக்கிறதா? திமுகவில் குறைந்தது 17 வன்னியர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அதிமுகவில் 9 வன்னியர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். ஒரே ஒருவர் கூட வன்னியர்களுக்கான உரிமையை பற்றி யாராவது பேசியிருக்கிறார்களா?
நீங்கள் உங்களுடைய குடும்பம், உங்களுடைய தாத்தன் பாட்டன், இப்பொழுது இருக்கின்ற உன்னுடைய அப்பன், இன்று நீ, நாளை உன்னுடைய பிள்ளை, இவர்கள் எல்லாம் தொடர்ந்து பரம்பரை பரம்பரையாக திமுக, பரம்பரை பரம்பரையாக அதிமுக என்று வாக்களித்த நீங்கள், உங்களுக்கு அந்த இயக்கம் செய்தது என்ன? ஒரு நாளாவது நீங்கள் எண்ணி பார்த்திருப்பீர்களா? அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் தொடர்ந்து வாக்களித்துக் கொண்டிருக்கின்ற வன்னியர்களே, காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் கம்யூனிஸ்டுக்கும் விசிகாவிற்கும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிற இயக்கங்களுக்காகவும் நீங்கள் வாக்களித்துக் கொண்டிருப்பவர்களே, உங்களை நான் கேட்பது, நீங்கள் அவர்களுக்கெல்லாம் வாக்களிப்பது தவறு என்றே நான் சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் உங்களுக்கான உரிமையை கேட்பதற்கு அந்த சட்டமன்றத்தில் ஏன் முன்வரவில்லை? நான் மேற்கோள் காட்டிய அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் அந்த சட்டமன்றத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சாதியோ மதமோ தேவையில்லை. வன்னியர் சமூகம் என்பது தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கின்ற ஒரு சமூகம். அந்த சமூகத்திற்கான உரிமை வேண்டும் என்று இன்றோ நேற்றோ கேட்கவில்லை. குறைந்தது 1980களில் இருந்து இந்த குரல் தமிழகத்தில் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இத்தனை ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் எத்தனை முதலமைச்சர்கள் வந்தார்கள், சென்றார்கள். வந்தவர்கள் எல்லோரிடமும் மருத்துவர் ஐயா அவர்கள் கோரிக்கை வைத்து விட்டார். மருத்துவர் ஐயாவை தவிர்த்து வேறொருவர் உங்களுக்கான உரிமை கொடுங்கள் என்று கேட்டதே இல்லை. நீங்கள் சிந்திக்க வேண்டும். திமுகவிற்கு வாக்களித்த வன்னியனுக்கு நான் சொல்லுவது, மு க ஸ்டாலினிடம் நீங்கள் அனைத்து வன்னியர்களும் சேர்ந்து அவருக்கு எதிராக களத்தில் இறங்குங்கள். அதிமுகவிற்கு வாக்களித்த வன்னியர்கள் அனைத்து வன்னியர்களும் சேர்ந்து களத்தில் இறங்குங்கள். 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு என்பது பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள வன்னியர்களுக்கு கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த வன்னியர்களுக்குமாக பாட்டாளி மக்கள் கட்சி கோரிக்கையாக வைத்து, அதனாலேயே பாட்டாளி மக்கள் கட்சி பல அவப்பெயர்களை சம்பாதித்துக் கொண்டு இந்த சமூகத்தின் உரிமையை கொடுத்தே ஆக வேண்டும். எங்கள் மீது எத்தனை கல்லடி, எத்தனை சொல்லடி, எத்தனை சகதிகளை நீங்கள் வாரி இறைத்தாலும் பரவாயில்லை, நாங்கள் நிற்பது சமூக நீதியின் பக்கம் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் நின்று கேட்கிறார். சமூக நீதிக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் திமுக என்று பேசுகின்ற இந்த ஸ்டாலின் அவர்கள், ஸ்டாலினை மட்டும் நான் பேசவில்லை, ஸ்டாலினுடைய சகாக்கள் பெரிய கூட்டம் இருக்கிறது இல்லையா, அத்தனை பேருக்கு நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டில் வன்னியர்களை திட்டமிட்டே நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள், அது அனைவருக்கும் தெரியும். உங்களிடம் இருக்கின்ற வன்னிய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒருவர் கூட பேச மாட்டார்கள். பேசினால் அவருடைய பதவி பறிபோய்விடும் என்பது அவர்களுக்கு தெரியும். அவர்களுக்கு அவருடைய பதவி வேண்டும், அவருடைய குடும்ப சுய வாழ்க்கை வேண்டும், இவ்வளவுதான். தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த மக்களின் உரிமைக்காக, அனைத்து மக்களின் வாழ்வியல் வளர்ச்சிக்காக குரல் எழுப்புவது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா மட்டும்தான், டாக்டர் அண்ணன் அன்புமணி மட்டும்தான். இவர்களை தாண்டி தமிழ்நாட்டில் அது சீமானாக இருக்கட்டும், கோமானாக இருக்கட்டும், திருமாவளவனாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், எந்த இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், வன்னியர்களுக்கான இந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு நியாயமா அநியாயமா?
வன்னியர்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதா இல்லையா? நான் மேற்கோள் காட்டிய இத்தனை அரசியல் கட்சியின் தலைவர்களும் பொது வழியில் பேசுங்கள். இல்லை என்றால் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு என்பது வன்னியர்களுக்கு கொடுக்க தகுதியுடையது தானா அல்லது வன்னியர்களுக்கு கொடுக்க தகுதியற்றதா என்பதை விவாதம் செய்யுங்கள். விவாதம் செய்து இதை கொடுக்க வேண்டுமா கொடுக்க கூடாதா என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள். இத்தனை இயக்கங்கள் இருக்கிறது தமிழ்நாட்டில், அத்தனை இயக்கங்களிலும் வன்னியர்கள் இருக்கிறார்கள். வன்னியர்கள் இல்லாத ஒரே ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் உண்டா? ஆனால் வன்னியர் சமூகம் எந்த ஒரு இயக்கத்திலாவது இல்லாமல் இருக்க முடியுமா? அந்த இயக்கம் அவனுக்கு எதையுமே செய்யவில்லை என்றால் அவன் எதற்கு அந்த இயக்கத்திற்காக செயல்பட வேண்டும்? தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து சமூகங்களுக்காகவும் பல இயக்கங்கள் போராடுகிறது. தமிழ்நாட்டில் அனைத்து சமூகங்களுக்காகவும் பாட்டாளி மக்கள் கட்சி போராடுகிறது. ஆனால் வன்னியர்களுக்காக தமிழ்நாட்டில் போராடுவதற்கு, வன்னியர்களின் உரிமையை பேசுவதற்கு ஒரே ஒரு இயக்கம் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அது பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு இயக்கம் இல்லை என்றால் தமிழ்நாட்டில் வன்னியர்களை கேட்பதற்கு கூட நாதி இல்லை. இன்று துரைமுருகன் என்ற ஒரு அமைச்சர் இருக்கிறார். அவர் தமிழ்நாட்டில் உள்ள அமைச்சர்களில் சீனியர் அமைச்சர். இதுவரையில் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பற்றி ஒரே ஒரு வார்த்தை சட்டமன்றத்தில் பேசியிருந்தால் நான் எதை சொன்னாலும் ஒப்புக்கொள்ளுகிறேன். வேளாண் துறை அமைச்சராக இப்பொழுது இருக்கிறார் எம்ஆர்கே பன்னீர்செல்வம், வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர், ஆளும் கட்சியின் பிரதிநிதி. ஒரே ஒரு வார்த்தை வன்னியர்களுக்கான உரிமை பற்றி ஏன் அவர் குரல் எழுப்பவில்லை? ஏன் அவர் பேச முன்வரவில்லை? முன்னாள் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சராக இருந்த சிவசங்கர் அவர்கள் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். முதலில் அமைச்சர் சிவசங்கரை பிற்படுத்தப்பட்ட துறை அமைச்சராக இருந்த பொழுது அவரிடம் இருந்த அமைச்சர் பதவியை பறித்ததற்கே பல காரணங்கள் உண்டு. அது தமிழ்நாட்டில் எவ்வளவு பேர் அறிந்திருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியாது. சிவசங்கரிடம் பிற்படுத்தப்பட்ட துறை இருந்தால் வன்னியர்கள் அவர்களுக்கான உரிமையை உரிமையோடு கேட்பார்கள். அதனால அவரிடம் இருக்கின்ற பதவியை பறித்தால் மட்டும்தான் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு எதிராக நாம் செயல்பட முடியும் என்று திட்டமிட்டு ஸ்டாலின் அவர்கள் அந்த பதவியை பறிச்சார். சிவசங்கரிடம் இருந்து பறித்து ராஜகண்ணப்பனிடம் கொடுத்துவிட்டு ராஜகண்ணப்பனிடம் இருந்த போக்குவரத்து துறையை எடுத்து சிவசங்கருக்கு கொடுத்துட்டார். இப்பொழுது ராஜகண்ணப்பன் வந்துட்டு பிற்படுத்தப்பட்ட துறை அமைச்சராக இருக்கிறார். ராஜகண்ணப்பன் என்ன சொல்றாருன்னா, வன்னியர்கள் வந்துட்டு இப்பொழுதே வந்துட்டு 12.5 விழுக்காடு அனுபவிக்கிறீர்கள், ஆகையால நீங்க 10.5 ஏன் கேட்கறீங்க அப்படின்னு சொல்றாரு. மருத்துவர் ஐயா வந்துட்டு ஜெயலலிதா உயிரோடு இருந்த பொழுதே, ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது இருந்தே கேட்கிறார். தமிழ்நாட்டில் உள்ள எம்பிசி கேட்டகரியில் 108 சமூகங்களில் இதுவரையில் வன்னியர் சமூகம் பெற்றது எத்தனை விழுக்காடு? ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க. 1989 இந்த இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. 1989 இருந்து இதுவரையில் 33 ஆண்டுகளில் வன்னியர் சமூகம் எத்தனை விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெற்றிருக்கிறது?
பிற சமூகங்கள் பெற்ற இடஒதுக்கீடு எவ்வளவு, அத்தனை டேட்டாவும் அரசிடம் இருக்கும். அதை ஒரு வெள்ளை அறிக்கையாக வெளியே பொது வெளியில சமர்ப்பிங்க, நாட்டில் மாநிலத்தில் உள்ள மக்கள் அறிந்து கொள்ளட்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக கேட்கிறார். ஒரே ஒரு முதலமைச்சர், ஒரே ஒரு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் இதை கொடுப்பதற்கு முன் வந்தாரா? ஏன் கொடுப்பதற்கு முன் வரவில்லை? நீங்கள் 12 விழுக்காடுக்கு மேலே அனுபவிக்கிறீர்கள் என்று சொல்லுகின்ற பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அந்த உண்மையை ஒரு வெள்ளை அறிக்கையாக கொடுங்கள், மக்கள் அறிந்து கொள்ளட்டும் என்று தானே நாங்கள் கேட்கிறோம். கொடுத்து விடுங்கள். உங்களை சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பியவர் தலைவர் ஜி.கே. மணி அவர்கள். ஜி.கே. மணி அவர்களிடமே கொடுத்து விடுங்கள், அறிந்து கொள்ளட்டும் தமிழ்நாட்டு மக்கள். கொடுக்க மாட்டீங்கல்ல, அதுக்கெல்லாம் முன் வர மாட்டீங்கல்ல, முன் வர மாட்டீங்க. இன்றும் சொல்லுகிறேன், இன்றும் சொல்லுகிறேன், என்றும் சொல்லுவேன், எப்பொழுது வேண்டும் என்றாலும் சொல்லுவேன். அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்று மட்டும்தான் ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் பாதுகாவலன். தமிழ்நாட்டில் உள்ள திமுக மக்களை சாதி ரீதியாக பிரித்து துண்டாடி மக்களுக்குள் சாதி மோதலை உருவாக்கி சாதி வெறியை ஏற்படுத்தி சாதி சண்டையை உருவாக்கி ஒரு பெரும்பான்மை சமூகத்தை தொடர்ந்து அவர்கள் போராட்ட களத்தில் போராடி கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் போராடி கொண்டே இருந்தால் மட்டும்தான் அவர்கள் அரசியல் ரீதியாக அங்கீகாரத்தை பெற முடியாது. ஒருவேளை அவர்கள் போராடாமல் அனைத்து மக்களுக்குமான உரிமைகள் அவர்கள் மூலமாக வந்துவிட்டால் அவர்கள் அரசியல் அரங்கில் அங்கீகாரம் பெற்று விடுவார்கள். ஆகையால இந்த சமூகத்தையும் இந்த அரசியல் கட்சியையும் நாம் இப்படித்தான் வைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று திட்டமிட்டு இந்த திமுக தொடர்ந்து செய்து வருகிறது என்பதை தயவு செய்து தமிழ்நாட்டில் உள்ள வன்னியர்களை தாண்டி இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களும் புரிந்து கொள்ளுங்கள். வன்னியர்களை பொறுத்தவரையில் யாருக்கும் எதிரானவர்கள் அல்ல. தமிழ்நாட்டில் உள்ள பிற சமூகத்து மக்களை வன்னியர்களுக்கு எதிரானவர்களாக இந்த திமுகவும் அதிமுகவும் தொடர்ந்து மாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நீங்கள் உணர்ந்து கொண்டால் வன்னியர்களுடைய நியாயமான கோரிக்கை அனைவருமே உங்களால் புரிந்து கொள்ள முடியும். தமிழ்நாட்டில் ஒரு பெரும்பான்மையாக இருக்கின்ற சமூகம் முன்னேறினால் மட்டும்தான் அந்த மாநிலம் முன்னேறும். அது நடக்காத வரையில் எதுவுமே நடக்காது என்பதை அனைத்து மக்களும் புரிந்து கொள்ளுங்கள். நான் இந்த இடத்தில் வன்னியர்களுக்கு மீண்டும் மீண்டும் நான் சொல்லுவது, நேற்று உன் தாத்தன், பிறகு உன் தந்தை, இன்று நீ, நாளை உன் பிள்ளை. யாருமே உங்களுக்கான பிறப்புரிமையை பெறாமல் இதுவரையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கான பிறப்புரிமையை பெற்று நம்மை சுற்றி இருக்கின்ற உறவுகளும் சமநிலையில் வாழ வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதிகாரத்திற்கு வராத வரையில் நீ திமுகவுக்குனா செருப்பா தேஞ்சிட்டுரு, அதிமுகவுக்குனா செருப்பா தேஞ்சிட்டுரு, பிஜேபி காலை போய் கழுவிடு, சீமான் காலை போய் கழுவிடு, யாரு காலை போய் நீ கழுவி விட்டனாலும் உன்னை திரும்பி பார்க்கறதுக்கு தமிழ்நாட்டில் ஒரு நாதி இருக்காது. உனக்கு ஒரு பிரச்சனைனா அன்றைக்கும் ராமதாஸ் என்ற அந்த மனிதருடைய குரல் மட்டும்தான் உனக்காக ஒலிக்குமே தவிர, தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் எல்லாமே உன்னிடம் இருக்கின்ற வாக்குக்காக மட்டும்தான் உன்னை நேசிக்கிறதை தவிர உன்னுடைய உரிமை என்று நீ அவர்களிடம் சென்றீர்கள் என்றால் உங்களை துரத்தி அடிக்கும். அதுதான் இன்று சட்டமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் எருமையை நிற்க வைக்கட்டும், கழுதையை நிற்க வைக்கட்டும், குதிரையை நிற்க வைக்கட்டும், நாயை நிற்க வைக்கட்டும், அவர்களுக்கு வாக்களிக்க என்று இந்த வன்னியர்கள் தயாராகிறீர்களோ அன்றுதான் நீங்கள் சுயமரியாதையோடு தமிழ்நாட்டில் வாழ முடியும் என்பதை ஆணித்தரமாக என்னால் சொல்ல முடியும். ஏனென்றால் உங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு பாதுகாப்பு வன்னியர் சங்கமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தாண்டி வேறு எதுவுமே இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள பிற சமூகங்களுக்கு ஒரு பிரச்சனைனா பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் கொதிக்கிறார். ஆனா உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா தமிழ்நாட்டில் உள்ள எந்த அரசியல் கட்சியும் பேசுறதே இல்லை. இதையாச்சும் உங்களால புரிஞ்சிக்க முடியுதா? இதை கூடவா உங்களால் இது வரைக்கும் புரிஞ்சிக்க முடியல? பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரை மருத்துவர் ஐயா அவர்களையோ டாக்டர் அண்ணன் அன்புமணி அவர்களையோ குறை சொல்லி ஒரு வன்னியன் பேசுகிறான் என்றால் அவன் இன்னமும் அறியாமையின் உச்சத்தில் இருக்கிறான் என்றுதான் பொருள். 10.5 விழுக்காடு இல்லை என்பது உறுதியாகிவிட்டது. 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு 2026 சட்டமன்ற தேர்தல் வரும் வரையிலும் கொடுக்க மாட்டார்கள் இந்த அரசு. ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தல் வரும் பொழுது மு.க. ஸ்டாலின் நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் 10.5 விழுக்காடு வன்னியர்களுக்கு கொடுப்போம் என்று மேடையில பேசுவார். ஏன்னா மீண்டும் அவர்கள் ஆட்சிக்கு வர நீங்க தேவைப்படுவீங்க, உங்க ஓட்டு அவருக்கு தேவையா இருக்கும். அப்பொழுது மீண்டும் கண்டிப்பாக பேசுவார். ஏன்னா நீங்க தான் ஏமாளிங்கச்சே. டாக்டர் ராமதாச உங்களுக்கு எதிரானவராக அவர் திருப்பி வச்சுட்டாங்க. வன்னியர்களுக்கு மத்தியிலேயே மருத்துவர் ஐயாவை வன்னியர்களுக்கு எதிரிகள் போல இவர்கள் சித்தரித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ வன்னியர்களுக்கு பாதுகாவலர் யாருன்னு அவங்களை சொல்ல சொல்லுங்க. ஒரு கூட்டம் மருத்துவர் ஐயாவுக்கு எதிராக தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது சட்டமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று அந்த கூட்டம் எங்கே சென்றது? இதையெல்லாம் நாம் கேள்வி எழுப்பினால் இந்த காணொலி போதாது. 10.5 விழுக்காடை பற்றி இன்னொரு காணொலியில் விரிவாக பேசுவோம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.